Welcome to அறிவுச்சோலை TNPSC TET YouTube channel. இந்த வீடியோவில் புவியியல் பாடத்தில் உள்ள வினாக்கள் பார்க்கலாம். கோள்களிலே மிகவும் அதிக வெப்பத்தை கொண்டுள்ள கோள் எது? கோள்களிலே மிகவும் அதிக வெப்பத்தை கொண்டுள்ள கோள் வெள்ளி. சந்திரனின் மறுபக்கத்தை படம் எடுத்த விண்கலத்தின் பெயர் என்ன? சந்திரனின் மறுபக்கத்தை படம் எடுத்த விண்கலத்தின் பெயர் லூனா 3, 1959. Option A. சூரியனை வேகமாக சுற்றி வரும் கோள் எது? சூரியனை வேகமாக சுற்றி வரும் கோள் புதன். தற்சுழற்சியில் வேகமாக சுற்றும் கோள் எது? தற்சுழற்சியில் வேகமாக சுற்றும் கோள் வியாழன். சந்திரன் சூரியனை சுற்றி வர ஆகும் காலம் எவ்வளவு? சந்திரன் சூரியனை சுற்றி வர ஆகும் காலம் 27.3 நாட்கள். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலா இருந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படும்? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலா இருந்தால் அது சூரிய கிரகணம் என அழைக்கப்படும். புவியின் இரட்டை என்று அழைக்கப்படும் கோள் எது? புவியின் இரட்டை என்று அழைக்கப்படும் கோள் வெள்ளி. சூரியனுக்கு மிகவும் தொலைவில் உள்ள கோள் எது? சூரியனுக்கு மிகவும் தொலைவில் உள்ள கோள் நெப்டியூன். அதிக துணைக்கோள்களை கொண்டுள்ள கோள் எது? அதிக துணைக்கோள்களை கொண்டுள்ள கோள் வியாழன். பூமி தன்னைத்தானே சுற்றுகிறது என்று கூறிய அறிஞர் யார்? ஆரியப்பட்டர். பூமி தன்னைத்தானே சுற்றுகிறது என்று கூறிய அறிஞர் ஆரியப்பட்டர். மிகவும் அதிக இரவு நேரத்தை கொண்டுள்ள நாள் எது? மிகவும் அதிக இரவு நேரத்தை கொண்டுள்ள நாள் டிசம்பர் 22. மிகவும் அதிக பகல் நேரத்தை கொண்டுள்ள நாள் எது? மிகவும் அதிக பகல் நேரத்தை கொண்டுள்ள நாள் ஜூன் 21. சம இரவு பகல் நேரத்தை கொண்டுள்ள நாள் எது? சம இரவு பகல் நேரத்தை கொண்டுள்ள நாள் மார்ச் 21, செப்டம்பர் 23. ஏ பி ரெண்டும் சரி. Option C. பூமியில் எத்தனை கண்டங்கள் உள்ளன? பூமியில் 7 கண்டங்கள் உள்ளன. உலகின் மிக நீளமான நதி எது? உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. உலகின் மிக ஆழமான பெருங்கடல் எது? உலகின் மிக ஆழமான பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல். பூமி கருவின் வெப்பநிலை எவ்வளவு? பூமி கருவின் வெப்பநிலை 5000 டிகிரி செல்சியஸ். கோபி குளிர் பாலைவனம் எந்த கண்டத்தில் உள்ளது? கோபி குளிர் பாலைவனம் ஆசிய கண்டத்தில் உள்ளது. ராக்கி மலைத்தொடர் எந்த கண்டத்தில் உள்ளது? ராக்கி மலைத்தொடர் வட அமெரிக்கா கண்டத்தில் உள்ளது. சூறாவளிகள் அதிகம் தோன்றும் பெருங்கடல் எது? சூறாவளிகள் அதிகம் தோன்றும் பெருங்கடல் அட்லாண்டிக். மூன்று பக்கம் நிலமாலும் ஒரு பக்கம் கடலாலும் சூழப்பட்ட பகுதியின் பெயர் என்ன? மூன்று பக்கம் நிலமாலும் ஒரு பக்கம் கடலாலும் சூழப்பட்ட பகுதியின் பெயர் விரிகுடா. உலகில் முதல் முறையாக அச்சக்கோடு மற்றும் தீர்க்கக்கோடுகளை வரைந்தவர் யார்? உலகில் முதல் முறையாக அச்சக்கோடு மற்றும் தீர்க்கக்கோடுகளை வரைந்தவர் டாலமி. மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்ட பகுதியின் பெயர் என்ன? தீபகற்பம். பூமியை கடலின் மீது மிதக்கும் ஒரு கோளமாக கருதியவர்கள்? பூமியை கடலின் மீது மிதக்கும் ஒரு கோளமாக கருதியவர்கள் எகிப்தியர்கள். இமயமலை ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு உயரம் உயர்கிறது? இமயமலை ஒவ்வொரு ஆண்டும் 5 மில்லிமீட்டர் உயர்கிறது. நன்றி. இந்த வீடியோவில் புவியியல் வினாக்கள்லேருந்து 25 வினாக்கள் பார்த்துருக்கோம். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel.